எண்ணு புணர்ச்சி விதியில எண்ணு பெயர் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. இந்த 4 அப்படிங்கிறது ஒரு எண்ணு பெயர் தானே. 1, 2, 3, 4 அப்படிங்கிறதானே நம்ம எண்ணுவோம். அப்ப இந்த எண்ணு பெயர் வந்துச்சு அப்படின்னா இந்த 4 அப்படிங்கிற எண்ணு பெயர் வேற ஏதாவது ஒரு பெயரோட சேர்ந்துச்சு அப்படின்னா, அதாவது வருமொழிங்கிறது எந்த இது வேணா இருக்கலாம், சேர்ந்துச்சு அப்படின்னா இந்த லாஸ்ட்ல நிலைமொழியில இருக்கக்கூடிய உயிர்மை கெடும். அப்ப நிலைமொழியில வந்துட்டு அந்த கா உயிர்மை கெடும். ஓகே, அப்ப கா உயிர்மை என்ன? அந்த கூ தானே, கூ கெடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல அது உயிர்மை, கடைசி உயிர்மை கெடும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். அப்ப கூ கெட்டுருச்சு அப்படின்னா நான் கூட்டல் திசை அப்படின்னு இருக்கும். ஓகே, அடுத்து ரெண்டாவது, இப்போ ஃபர்ஸ்ட் ரூல் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உயிர்மை கெடும். எண்ணு பெயர்ல 4 அப்படிங்கிறது வேற ஏதாவது ஒரு சேர்ந்துச்சு அப்படின்னா 4ல இருக்கக்கூடிய அந்த கடைசி உயிர்மை கெடும். அடுத்து ரெண்டாவது ரூல் என்ன அப்படின்னா, இதே இதுல நகரம் வந்து ரகரமாக மாறும். அதாவது நா வரிசை ரா வரிசை.